யாரோ மெசேஜ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சுரேஷ் தான் வந்திருக்காரு. ஹாய் சுரேஷ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஸ்டாண்டில் இன்னும் வைக்கல. என்ன ஸ்டாண்டில் நிற்க மாட்டேங்குது? பேசுறது கேக்குதா இல்லையா? ஒரே மெசேஜில் தவிட்டீங்க வெளியில. யாரு ஹார்ட்டெல்லாம் அள்ளி தெளிச்சிருக்குது? வாங்க, வணக்கம் ராபர்ட். வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எத்தனை ஹார்ட்டு லைக்கு? ஹாய் அக்கா. How are you Robert? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லாரன்ஸ் வாங்க, ஹாய். என்ன கரண்ட் போய்விட்டது? இந்த சாமி நேராகவே தெரிய மாட்டேங்குது. நான் பேசுறது கேட்குதா கேட்கலையா? அக்கா நலமா? நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டாச்சு, சாம்பார் சோறு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் நிழலெல்லாம் தெரியுது. கேட்குதா? Okay okay. என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். லாரன்ஸ் தானே அவங்க ஹாய் சொல்லியிருக்காங்க. ராபர்ட் என்ன சாப்பிட்டீங்க? வீடியோஸ்லாம் செம்ம சூப்பர் அக்கா. இனிமேல் தான் சாப்பிடணும். ஓ அப்படியா? நாங்கள் சீக்கிரம் சாப்பிட்டோம் இன்னைக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கேன் சொல்லுங்கள். கரெக்டாக லைவ் போட்டு கமெண்ட்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக சொல்லிட்டேனா? நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் லைவ்ல கமெண்ட்ஸு என்னது மெசேஜ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். வாங்க சந்திரா அண்ணா வாங்க. ராஜி சிஸ்டருக்கு இனிய மதிய வணக்கம். வணக்கம் அண்ணா. ஆமாக்கா, கரெக்டாக சொல்லணும்ல. நம்ம என்ன செய்கிறோமோ அதை செய்யணும். குரூப்லையா? எந்த குரூப்பில்? ரூம்லையா? Okay okay. ஏன் வேலைக்கு போகலையா? இன்னைக்கு லீவா? நான் வீட்டில் இருக்கேன். சந்திராண்ணா மகா சிவராத்திரி நல் வாழ்த்துக்கள்.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே.
கால் பண்ணுறாங்க, கட் பண்ணிட்டேன். லீவா? சிவராத்திரிக்காக லீவா? சூப்பர். என்ன சாப்பாடு செஞ்சாங்க அம்மா?